ஹலோ தமிழ் ட்ரேடர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து ஃபைனான்சியல் மார்க்கெட்டை பற்றி நான் பேசிக்காக ஒரு ஓவராலாக ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கலாம்ட்டு இருக்கேன். இது எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனுக்கு இது வந்து இதாக இருக்காது. சந்தைக்கு புதுசாக வரவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து ஃபைனான்சியல் மார்க்கெட்னா என்ன அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோ வந்து சொல்கிறேன். FINANCIAL MARKET அப்படின்னா தமிழில் வந்து அதை வந்து நிதி சந்தைன்னு சொல்லுவாங்க. நிதி நிதி அப்படின்னா என்னன்னா பணத்தை ஒட்டு மொத்தமாக ஒரு இடத்தில் வைப்பது, அதே தான் ஃபைனான்சியல் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்க்கெட் அப்படின்னா சந்தை, தமிழில் சந்தை. அதாவது ஒரு பொருளை ஒரு இடத்துல வாங்குவதற்கும் விற்பனைக்கும் செய்வதற்கான ஒரு இடம்தான் வந்து மார்க்கெட், சந்தை அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். நிதி சந்தை என்றால் என்ன? அதாவது FINANCIAL MARKET, நிதி சந்தை என்றால் என்ன? பணத்தை எப்படி திரட்டுவது, வாங்குவது, தேவைப்படும் போது எப்படி பணத்தை திரட்டுகிறார்கள் அல்லது தேவைப்படுபவர்களுக்கு எப்படி கொடுக்கிறார்கள் என்பதுதான் FINANCIAL MARKET. இது உலக அளவில் எல்லா நாடுகளிலும் இம் மிகவும் எல்லா எல்லா நாடுகளிலும் வந்து மிகவும் இம்பார்ட்டன்ட் கொடுப்பார்கள். அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த FINANCIAL MARKET வந்து ஒரு நாட்டில் வந்து நன்றாக இருந்தால் தான், சீரும் சிறப்பாக செயல்பட்டால் தான் அந்த நாடானது பொருளாதாரத்தில் நல்லா இருப்பது என்று ஒரு அர்த்தம். ஆகையால் ஓவரால் ஃபைனான்சியல் மார்க்கெட்னா அரசோ மக்களோ அதாவது டீலிங், அதாவது எதில் பண்ணுவாங்கன்னா செக்யூரிட்டி அண்டு கமாடிட்டிஸ், அது மூலமாக தான் ஒரு பொருளை வந்து வாங்குவாங்க, விற்பாங்க. இதுதான் ஃபைனான்சியல் மார்க்கெட்டுன்னு சொல்கிறோம். இதில் வந்து ஃபைனான்சியல் மார்க்கெட்டுன்னு சொல்கிறோம். இதில் வந்து செக்யூரிட்டி அண்ட் கமாடிட்டிஸ் இது மூலம் தான் வாங்கல விற்கிறாங்க. இதனுடைய இது மூலமாக இதில் செக்யூரிட்டி அப்படின்னா என்ன அப்படின்னா ஸ்டாக் அண்ட் பாண்டு, இதை தான் வந்து செக்யூரிட்டின்னு நம்ம சொல்கிறோம். ஸ்டாக் என்றால் ஸ்டாக் என்றால் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் ஷேர்ஸ், அதனுடைய தொகுப்பு தான் ஸ்டாக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 சில பொருட்கள் இருக்கு, அது மொத்தத்தினுடைய சேர்க்கிறது தான் ஸ்டாக்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். Number of number of shares அப்படிதான் ஸ்டாக்ஸ்ன்னு சொல்கிறோம். பாண்டு அப்படி அப்படின்னா இது வந்து ஒரு இரண்டு நபர்களுக்குடையே ஒரு ஒப்பந்தம் நடக்கும், அதாவது அக்ரிமெண்ட் அல்லது கான்ட்ராக்ட் வித் டூ மெம்பர்ஸ்குள்ள நடக்கக்கூடியது. அதாவது ஒரு இத்தனை நாளுக்குள்ளே நான் உங்களுக்கு இவ்வளோ பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க. அதை தான் நம்ம வந்து பாண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஃபைனான்சியல் மார்க்கெட்டில் கமாடிட்டி ஃபைனான்சியல் மார்க்கெட்டில் கமாடிட்டி டீலிங்கும் நடக்குது. அந்த கமாடிட்டி டீலிங் வந்து மூணு டைப்பு நடக்கும். அது என்னன்னா precious metal, agri product, energy அப்படின்னு சொல்லி ஒரு மூணு இது இருக்குது. இந்த ப்ரிசிஷன் மெட்டல் அப்படின்னா மைனிங், மைனிங்கிலிருந்து எடுக்கக்கூடிய சில்வரு, கோல்டு, பிளாட்டினம், டைமண்டு, இது மேக்கனிசம், சிங்க்கு, இப்படி பல பல வந்து வந்து மைனிங்லேருந்து எடுக்கிறாங்க. இதை ஃபுல்லாக வந்து ப்ரிசிஷன் மெட்டல் அப்படின்னு சொல்லுவோம். அக்ரி ப்ராடக்ட், அக்ரி ப்ராடக்ட்னா உங்களுக்கு தெரியுமில்ல, கோதுமை, மிளகா வத்தா, தானியங்கள், இது ஃபுல்லாக அக்ரி ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனர்ஜி, எனர்ஜி ப்ராடக்ட் வந்து முக்கியமானது, அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த எனர்ஜி ப்ராடக்ட் அப்படி அப்படின்னா என்ன அப்படின்னா, எனர்ஜியிலேருந்து தான் குரூட் ஆயில் எடுக்கிறாங்க, நேச்சுரல் கேஸ் எடுக்கிறாங்க, எடுத்து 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 நம்மளுடைய இதை இது பண்ணுறாங்க, இது எடுக்கிறாங்க. இதை வந்து ஒரு soft commodity, hard hard commodity அப்படின்னு சொல்லுவாங்க. சாஃப்ட் கமாடிட்டினா அக்ரி ப்ராடக்ட் எல்லாமே சாஃப்ட் கமாடிட்டின்னு சொல்லுவாங்க. ஹார்டு கமாடிட்டினா மெட்டல் அண்ட் எனர்ஜி இதில் உள்ளதை ஃபுல்லாக மெட்டல் அண்ட் எனர்ஜியில் உள்ளது எல்லாத்தையுமே வந்து கார்டு கார்டு கமாடிட்டி மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நடக்கக்கூடிய இடம்தான் வந்து ஒரு FINANCIAL MARKET. இப்போ எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது FINANCIAL MARKET அப்படின்னா இங்கே என்ன நடக்கக்கூடியது அப்படின்னா, ஒரு நிதி சந்தை. ஒரு நிறுவனமோ ஒரு அரசோ தனக்கு தேவையான பணத்தை ஒட்டு மொத்தமாக ஒரு இடத்தில் வைக்கக்கூடிய இடம்தான் FINANCIAL MARKET அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அதாவது பணம் தேவைப்படும் போது கவர்மெண்ட்டோ மக்களோ ஒரு தொழில் நிறுவனமோ பணம் தேவைப்படும் போது அதை எப்படி திரட்டுறாங்க, அதை எப்படி தேவைப்படுபவர்களுக்கு எப்படி கொடுக்குறாங்க, இது வந்து இது எல்லாம் நடக்கக்கூடிய இடம்தான் FINANCIAL MARKET. இது உலக அளவில் எல்லா இடத்துலையுமே நடக்கக்கூடியது தான். இது இது வெளி எல்லா உலக உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளுமே இந்த ஃபைனான்சியல் மார்க்கெட்டுக்கு ரொம்பவும் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த FINANCIAL MARKET நல்லா இருந்தால் அப்படி மட்டும்தான் அந்த நாட்டில் வந்து எக்கனாமிக் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதனால் ஒரு அரசோ மக்களோ அதை என்ன செய்வாங்கன்னா, இதை வந்து இந்த ஃபைனான்சியல் மார்க்கெட்டில் செக்யூரிட்டி அண்ட் கமாடிட்டிஸ் அப்படிங்கிற இதில் மூலமாக நம்ம வந்து ஒரு வர்த்தகம் நம்ம எப்படி வாங்குவோம், எப்படி விற்கிறாங்க என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடம் தான் செக்யூரிட்டி அண்ட் கமாடிட்டிஸ்.
அது செக்யூரிட்டினா ஸ்டாக் அண்ட் பாண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுறது. ஸ்டாக்குன்னா ஒரு நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் எல்லாம் சேர்ந்தது தான் ஸ்டாக்ஸ்ன்னு சொல்கிறோம். பாண்டுன்னா இரு நபர்கள் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களையோ ஏற்படக்கூடிய அக்ரிமெண்ட், கான்ட்ராக்ட், இதை தான் பாண்டு அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து கமாடிட்டி ஃபைனான்சியல் மார்க்கெட்லேயே கமாடிட்டி மார்க்கெட்டும் கமாடிட்டி டீலிங்கும் நடக்கும். அது கமாடிட்டி டீலிங் ஆனது மூணு மூணு டைப் இருக்குது. ஒன்று precious metal, agri product, energy. இந்த ப்ரிசிஷன் மெட்டலுங்கிறது வந்து மைனிங்ல இருந்து உள்ள கீழே பூமிக்குள்ள இருந்து எடுக்கக்கூடிய gold, silver, diamond, platinum, zinc, magazine, mechanism, அது எல்லாமே எடுக்கக்கூடியது எல்லாமே ப்ரிசிஷன் மெட்டல்னு சொல்லுவோம். அப்புறம் அக்ரி ப்ராடக்ட், அது வந்து விவசாய பொருட்கள். எனர்ஜி, எனர்ஜியில இருந்து தான் குரூட் ஆயிலு, நேச்சுரல் கேஸ், இது ஃபுல்லாக நம்ம எடுக்கிறாங்க. எனர்ஜி மார்க்கெட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் மார்க்கெட்டு. இது எல்லாமே ஒட்டு மொத்தமாக நடக்கக்கூடிய இடத்துக்கு பேர் தான் FINANCIAL MARKET. இந்த FINANCIAL மார்க்கெட்டானது ஒரு ரெண்டு வகைப்படும். அது வந்து என்னன்னா கேபிட்டல் மார்க்கெட், மணி மார்க்கெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது capital market, money market. Money market ஓரலாக சொல்லிடுங்க. மணி மார்க்கெட்னா ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய எதுக்கு எல்லாம் மணி மார்க்கெட்னு சொல்லுவோம். கேபிட்டல் மார்க்கெட் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு மேலே நீண்ட காலத்துக்கு முதலீடு செய்யக்கூடிய இடத்த தான் கேபிட்டல் மார்க்கெட். இந்த மணி மார்க்கெட்டையும் கேபிட்டல் மார்க்கெட்டையும் பற்றி நான் நாளைக்கு இல்லை அடுத்த வீடியோவில் நான் தெளிவாக உங்களுக்கு நான் இது பண்ணுறேன்.